தெரியலப்பங்க. சும்மா டெஸ்டிங் மட்டும் தான், ஏசியில் டிசிலையும் ஓடுது. Hello friends, J M Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பற்றி பற்றி பார்க்க போகிறேன்னா, ஒரு த்ரீ பேஸில் சோலார்லேயும் சிங்கிள் பேஸு த்ரீ பேஸு எல்லாத்துலேயும் ஓடக்கூடிய ஒரு பிஎல்டிசி மோட்டரை பற்றி தான் முதல் முறையாக பார்க்குற மாதிரி தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு இதுதான். ஓகேங்களா? ஏசிலையும் டிசிலையும் நார்மலும் இருக்குது. இது வந்து பிஎல்டிசி மோட்டரில் ஃபஸ்ட்டு இது போட போகிறோங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய பேர் ஷேர் பண்ண கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரண்ட்டில் ஓடுது. ஓகேங்களா? இது வந்து கரண்ட்டு, இது சோலாரு, அது வந்து சார்ஜ். இப்போ வந்து கரண்ட்டில் ஓடினு இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். கரண்ட்டில் ஆஃப் பண்ணி சோலாரில் போட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ஆஃப் பண்ணிட்டோம். எடுத்துகிட்டு சோலாரில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கழுத்தின்னு வந்துட்டேன். இப்போ வந்து சோலாரில் கொடுத்துனுக்குறேன். ஓகேங்களா? சோலாரில் கொடுத்து மொத்தமாக நல்லா புரிஞ்சுக்கங்க. முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது வாட்ஸு, இரநூத்தம்பது வாட்ஸு, முந்நூறு வாட்ஸ் எல்லாம் கலந்து சீரீஸ் பண்ணி கொடுத்துனுக்குறேன். சூப்பராக ஒர்க் ஆகுது. இங்கே பாருங்கள், மோட்ரு ஓடுது. சோலார் பேனலில் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இந்த மூணு பேனலு, இது இது எல்லாத்துலேயும் கனெக்ஷன் கொடுத்துனுக்குறேன். அதுலேயும் கனெக்ஷன் கொடுக்கணும் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு செட் பண்ணிட்டேங்க. தண்ணி ஓடினு தான் இருக்குது. ஓகேங்களா? கிணத்துல விட்டு தான் எடுத்து விட்றோங்க. மேலே வந்து மாட்டி தான் போட்டுனுக்குது. இது மூணு பேனல் போட்டு ஃபஸ்ட்டு ஓட்டியிருந்தேன் தொள்ளாயிரம் வாட்ஸ் போட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேனல், இப்போ மூணு ஏழு பேனல் கணக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது வாட்ஸ், ரெண்டு ஐம்பது ஐநூறு வாட்ஸு, இது வந்து இரநூத்தம்பது வாட்ஸ். மொத்தமாக வந்து உடஞ்ச பேனல் அது எல்லாமே போட்டு சீரிஸ் பண்ணி கொடுத்துனுக்குறேன். ஓகேங்களா? இப்போ மோட்ரு வந்து ஓடிட்டு தான், டிரைவில் ஓடிட்டு தான் இருக்குது. இதில் ஏசிலையும் டிசிலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அவர் தான் எங்கள் அப்பா. இப்போ ஓகேவாப்பா?
ஆ நான் தண்ணியெல்லாம் அருமையான தண்ணி.
தண்ணி நல்லா தண்ணி வருதா?
ஆ நல்லா வருது, நல்லா வருது.
சரி, இவர் தான் அப்பா.
ஆ
ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. அந்த இடத்துல போர் போட்டுனுங்க, இப்போ தான் போட்டேங்க. தண்ணியில் தண்ணி இல்லை, விவசாயத்துக்கும் தண்ணியே சுத்தமாக இல்லை. இந்த போர்லேருந்து தான் தண்ணி வருது. போர் போடக்கூடாதுன்னு எங்களுக்கும் தெரியும். ஆனால் வந்து போர் இல்லைன்னா நாங்கள் வாழ முடியாது. ஏன்னா வந்து கிணத்துல தண்ணி சுத்தமாக இல்லை. இந்த வருஷம் மழையே பெய்யலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல போர் போட்டுங்க, ஒரு மூணு இன்ச் தண்ணி வந்துக்குது அந்த இடத்துல, ஒரு இரநூத்தம்பது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஓவர் தண்ணி நல்லா ஓடின்னு தான் இருக்குது. போட்டு விட்டுங்க. இது வந்து எல்லாமே மாட்டுக்கு தான் தீவன புல்லு வச்சுன்னுக்குறேங்க. அது எல்லாமே மாட்டுக்கு தான் தீவன புல்லு வச்சுன்னுக்குறேங்க.
வருது. வெயில் வந்தால் சூப்பராக வருது.
ஆ
வெயில் இல்லை.
லைட்டாக சேடாக தான் இருக்குது. அது தண்ணி சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. மேலே ஃபுல்லாகவே மூடின்னு தான் இருக்குது. லைட்டாக தான் சே இதாகுது. ஓகேங்களா? எல்லாமே விவசாயம் பண்ணல யாருமே, எல்லாமே மாட்டுக்கு தான் வச்சுன்னு. இங்கே தான் முன்னெல்லாம் விவசாயம் அதிகமாக பண்ணுவாங்க, இப்போ மாட்டுக்கு தான் அதிகமாக பண்ணுறாங்க. ஏன்னா வந்து மாட்டுக்கு தான் பால் ஊற்றி இப்போ சம்பாரிச்சிக்கலான்ட்டு விவசாயம் பண்ண முடியல. ஓகேங்களா? ஃபியூச்சரில் எப்படி வரும்னு தெரில. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல விட்டு தான் எடுத்து வரோம் தண்ணி. இது வந்து ஆறாயிரம் ஆர்பிஎம் ஓடக்கூடிய டிரைவு. ஏசிலையும் டிசிலையும் த்ரீ பேஸ்லையும் சிங்கிள் பேஸ் எல்லாத்துலேயும் ஓடக்கூடிய மோட்ரு இந்த டிரைவு. உள்ளே போட்டுங்கிறது பிஎல்டிசி மோட்ரு. ஓகேங்களா? போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது எழுநூற்றம்பது வோல்ட் வரைக்கும் கொடுக்கலாம். இதில் நிறைய பேனல் போடலாம், பதினாறு பேனல் வரைக்கும் போடலாம். நான் வந்து கம்மியாக தான் கொடுத்துனுக்குறேன், ஒரு எட்டு ஏழு பேனல் தான் கொடுத்துனுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் ஆகுது. பாலி நல்லா புரிஞ்சுக்காங்க, பாலி மோனோ எல்லாமே கலந்தும் போடலாம். ஆனால் கரெக்டாக ஈக்குவலாக போட்டுவிட்டேன், சூப்பராக இருக்குது. ஆம்ஸும் சூப்பராக ஒர்க் ஆகுது. இரநூத்தம்பது வாட்ஸை வந்து மொத்தம் நாலு பேனல் இருந்துச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சீரிஸ் பேரல் பண்ணி ஐநூறு வாட்ஸாக பண்ணிட்டுங்க. இங்கே பாருங்கள், வெயில் வந்துருச்சு. இப்போ வெயில் வரும்போது பிச்சு வந்துடுது தண்ணி. சேடாக தான் இருக்குது, ஆனால் தண்ணி ஊற்றுது, நல்லா ஊற்றுது. மணி ஓகேவா? அதெல்லாம் ஃபிட் பண்ணும், ஒரே இதை ஃபிட் பண்ணோம். இப்போதைக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுன்னுக்கிறேன். ஓடுதான்னு ஒரு நம்பிக்கை இல்லை. அதனால தான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இது போட்டு விட்டுனுக்கிறேன். சூப்பராக ஒர்க் ஆகுது, நல்லா ஓடுது. சேடாக இருந்தாலும் நல்லா ஒர்க் ஆகுது. பார்த்துறேன். இங்கேருந்து எல்லாமே அது எல்லாமே தட்டுப்பு தான் போட்டுனுக்குது. தென்னை மரம் இது இந்த பிட்டுலேருந்து நான் எல்லாமே நம்மளுது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன்னாக போட்டுக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கும் போட்டுக்கலாம். இதில் வந்து த்ரீ கிணத்து மோட்டரும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பிஎல்டிசி மோட்டர், கிணத்து மோட்டர் ஒன்று போடலான்னு இருக்க வச்சுன்னு இருக்கேன். இது வந்து ஃபுல்லாகவே இரநூத்தம்பது இதெல்லாமே சீரிஸ் பேரல் பண்ணி போட்டுனுக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை, சூப்பராக ஓடுது. ஓகேங்களா? எல்லாரும் தெரிஞ்சிக்காத கூட இருக்கலாம்ல. பாலி மோனோவோ பேரல் பண்ணலாம்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஒர்க் ஆகுது, நல்லா ஒர்க் ஆகுது.
சீரிஸ் பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறோம். பேனல் ரெண்டு பேனல் ஐநூறு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அது ஐநூறு வாட்ஸ்அப் பண்ணிட்டு மொத்தமாக வந்து ஏழு பேனல் போட்டுங்கிற மாதிரி கணக்கு. ஓகேங்களா? போட்டு முந்நூற்றறுபது வோல்ட்டுலேருந்து ஏழ்நூறு வோல்ட் வரைக்கும் ஒர்க் ஆகும் அந்த மோட்ரு. அதனால் சூப்பராக ஒர்க் ஆகுது. கரண்ட்லேயும் ஒர்க்கை பார்த்து நிற்பீங்க. கரெக்டாக த்ரீ பேஸும் கொடுத்துக்கலாம், டூ பேஸும் கொடுத்துக்கலாம். சூப்பராக ஒர்க் ஆகுது. இது ஃபியூச்சரில் இன்னும் நிறையா வந்துச்சுன்னு வச்சுக்க எல்லாருக்கும் யூஸ் ஆகும். சோலார்லேயும் போட்டுக்கலாம், கரண்ட்லேயும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மாதேஷ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் வீட்டு விவசாயம், ஏன்னா வந்து நான் போட்டு காட்டினா தான் நிறைய பேர் போடுவீங்க. ஏன்னா வந்து நானே வந்து விவசாயம் பண்ண முடியல, எல்லாமே தண்ணி இல்லாத தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து தண்ணி போர்லேருந்து எடுத்து விட்டு தான் நாங்கள் இதெல்லாம் காட்டுறேங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மாதேஷ். பாய். இது வந்து நூறு வரைக்கும் ஒரு கரண்ட்டில் கொடுத்தா பவர். ஓகேங்களா? ரன்னு சோலார் பவரில் ஆன் இருக்குது பாருங்கள். ப்ரோக்ராமும் மா மாற்றிக்கலாம், எதுனா வேணும்னா நம்ம மாற்றிக்கலாம். ப்ரோக்ராம் வேணுனாலையும் எம்சிபி ஒன்று வச்சுன்னுக்கிறேன். இது ஒரு ஐநூறு வாட்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வாட்ஸு. இது டூ ஃபிஃப்டி, இது டூ ஃபிஃப்டி, இது டூ ஃபிஃப்டி. இது உடஞ்ச பேனல் ஐநூறு வாட்ஸு.